ஜெய் சாய்ராம், எல்லோருக்கும் வணக்கம். வயநாடு வயநாடை பற்றி ரீசண்டாக எல்லா நியூஸ்லையும் நீங்கள் பார்த்துருக்கலாம். நிறையா social media, Facebook, Insta, Wayanad அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்குது. ரொம்ப பரிதாபமாக இருக்குது. கேரளாவில் வயநாடு அந்த ஊரை சுற்றின ஒரு மூன்று நான்கு கிராமங்கள் வந்து நைட்டு எல்லாரும் சந்தோஷமாக பேசிட்டு சிரிச்சிட்டு காலையில் தூங்கி விடியக்கூடிய பொழுது நல்ல பொழுதாக அமையட்டும்னு நினச்சிட்டு படுத்தவங்க இரநூறுக்கும் மேலே. அவங்களுக்கு அந்த பொழுது மறுநாள் விடியவே இல்லை. ரொம்ப ஒரு ஒரு மோசமான செய்தி. இதே மாதிரி தான் ராமேஸ்வரம் பக்கத்தில் கூடிய தனுஷ்கோட்டிலையும் நைட்டு தூங்கிக்கிட்டு இருக்கும் பொழுதே பன்னெண்டு மணிக்கு சுனாமி வந்து மொத்த தனுஷ்கோடியையும் அழிச்சிட்டு போயிடுச்சு. அந்த மாதிரி கேரளாவில் இருக்கக்கூடிய வயநாட்டில் நைட்டு படுத்தவங்க காலையில் கண்ணு முழிக்கவே இல்லை. எல்லா நியூஸ் சேனல்லையுமே இதை பெரிய ஒரு விஷயமாக தான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வயநாடு, அந்த கேரளாவுக்கு பெரிய இழப்பீடு இருக்குது. என்னால் முடிஞ்ச வர அங்கே போயிட்டு நிதி உதவி, அதாவது பொருட்கள் மூலியமாக செஞ்சுட்டு வந்துட்டேன். ஆனால் நான் போய் பார்த்த வரையில் நான் கொண்டுட்டு போனால் ரொம்ப கம்மி தான். அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய கண்ணீருக்கு முன்னாடி நான் எடுத்துகிட்டு போன திங்ஸ் எல்லாமே ரொம்ப கம்மி தான். என்கிட்ட இருந்த அளவுக்கு நான் எடுத்துகிட்டு போயிட்டேன். ஆனால் இங்கே அங்கே ஆனால் இங்கே இன்னமும் தேவைப்படுது. நிறையா யூடியூபர்ஸ் வந்து வயநாடோட வீடியோவை காப்பி பண்ணி காப்பி பண்ணி காப்பி பண்ணி தான் போடுறாங்களே தவிர, எனக்கு தெரிஞ்ச தம்பி டிடிஎஃப் வாசன் வந்து ரீசெண்டாக பார்த்தேன் இன்ஸ்டாவில். அவர் இந்த நிறையா திங்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு. நான் பொதுவாகவே எந்த ஒரு ஹெல்ப்பிங் பண்ணுறதா இருந்தாலும் நான் வீடியோலாம் எடுத்து போட மாட்டேன். என்னோடய சொந்த பணத்தில் பண்ணும் பொழுது அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், எனக்கு பிடிக்காது. அதுவே மக்கள் பணமாக இருந்தால் நிச்சயமாக நான் வீடியோ எடுத்து போடுவேன். என்னால் முடிஞ்ச ஒரு உதவி நான் செஞ்சுட்டேன். உங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை என்னோடய ஜிபே நம்பர், கியூஆர் கோடு தரேன், அதில் சென்ட் பண்ணுங்கள்.
அங்கன்னா ரொம்ப வீடு போயிடுச்சு, நிலம் போயிடுச்சு. ஏன்னா நிலச்சரிவு தானே. மழை வந்து அப்படியே மண் சரிஞ்சு அந்த வீடு எல்லாம் காலி. யார் யாரோட நிலம் எங்கெங்கே இருக்குது, யார் யாரோட வீடு எங்கெங்கே இருக்குது, எதுவுமே தெரியலை. அந்த இடத்துக்கு போனாலே ஒரே அழுகை சவுண்டு மட்டும்தான் உங்ககிட்ட கேட்கும். நானுமே ஷூட் பண்ணி போடலாம், போட்டுட்டு அதுக்கப்புறமா மக்கள்கிட்ட நிதி கேட்கலாம் அப்படின்னு நினச்சி தான் போனேன். ட்ராவல்னால் எடுத்தேன். பட் அந்த இடத்துக்கு போன உடனே அந்த பசியால் மக்கள் அவ்வளோ ஸ்பீடாக வந்தாங்க. என்ன இருக்குது என்ன இருக்குன்னு கேட்கும்போது எனக்கு ஃபோன் எடுத்து கேமராவில் ரெக்கார்டு பண்ணணும்னா தோணலை. உடனடியாக காரை தொடர்ந்து என்கிட்ட கொண்டு வந்த பொருளெல்லாம் எடுத்து கொடுத்துட்டேன். ஒரு ஷூட் கூட நான் எடுக்கலை, ஒரு ஃபோட்டோ கூட எடுக்கலை. ஏன்னா எடுக்க முடியலை, அதுதான் உண்மை. ஏன்னா நம்ம ஃபோன் எடுத்து அது கேமரா ஆன் பண்ணி ரெக்கார்ட் ஆன் பண்ணுறதுக்கு அங்கே பிள்ளைங்க பசியோடு நிற்கிது. அண்ணா, அப்பா, தம்பி, மலையாள மலையாளத்துலனா அவ்வளோ என்ன எனக்கு சரியாக புரியலை. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சு, அவங்க பசியோடு இருக்கிறாங்க அப்படின்னு. நிறையா பால் மாவு, பிஸ்கட்டு, பேக்கரியிலேருந்து ப்ரெட் பாக்கெட்டு, அதாவது இந்த ட்ரெஸ்ஸு இதெல்லாம் அப்பாற்பட்டது, அது செகண்டு தான். ஃபஸ்ட்டு அவங்களுக்கு என்ன தேவை? உணவு. அங்கே குழந்தைங்க அம்மாவை தொலைச்சிட்டு நிற்கிறாங்க, பேரண்ட்ஸ் வந்து பிள்ளையை தொலைச்சிட்டு நிற்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த சின்ன குழந்தைகளுக்கு பசின்னு ஒன்று இருக்குதுல்ல, அந்த பசிக்கு ஏதாச்சும் ஒரு நம்ம கொடுக்கணும்ல. ரொம்ப எனக்கு ரொம்ப கண்ணு கலங்குது. எனக்கு ரெக்கார்டே பண்ண முடியல அந்தளவுக்கு. அந்த நிகழ்ச்சியெலாம் நேரடியாக பார்க்கும் பொழுது மனசு ரொம்ப வலிக்குது. என்கிட்ட இருந்த வரைக்கும் நான் ஒரு உதவி செஞ்சுட்டேன். ஆனால் இன்னுமே உதவி நிறையா ஊர்லேருந்து போய்கிட்டு தான் இருக்குது. நிறையா நடிகர்கள் டொனேஷன் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் என்னையை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் பத்தலை அப்படின்னு தான் சொல்வேன். ஏன்னா நான் வீடியோ எடுத்து அதை அப்லோட் பண்ணியிருந்தா நிச்சயமாக பார்க்கக்கூடியவங்க எல்லாருடைய கண்களிலுமே கண்ணீர் மல்க பார்த்துருப்பீங்க. அப்படி ஒரு தருணம் என்னால் ரெக்கார்ட் பண்ண முடியலை. அவங்க பசியில் வந்தாங்க, நான் இருக்கிறத எடுத்து கொடுத்துட்டேன். நிறையா ஃபுட் ஐட்டம் தான் கொண்டுட்டு போனோம். அதுக்கப்புறமா பொருத்திக்க போர்வை, பசங்களுக்கு சொட்டரு, நிறையா திங்ஸ் எடுத்துகிட்டு போனோம். பேஸ்ட்டு, ப்ரெஸ்ஸு, ட்ரெஸ்ஸு, இதெல்லாத்தையும் விட ஃபுட் ஐட்டம் தான் நிறையா எடுத்துகிட்டு போனோம். எல்லாமே பேக்கரியில் இருந்து ப்ரெட்டு, பால் பவுட்ரு, அமூலியா, இது குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். கொஞ்சம் பச்சை தண்ணி தான் கூட ரெண்டு ஸ்பூன் அள்ளி போட்டு கலக்கிட்டு ப்ரெட்டை தொட்டு சாப்பிடலாம். பட்டர், ஜாம், அட பாலே வேணாங்க, ப்ரெட்டில் பட்டரும் ஜாமும் தடவிட்டு ரெண்டையும் ஒட்டி சாப்பிடலாம். வாட்டர் பாக்கெட், வாட்டர் பாட்டில், ஒரு உதவிக்கரம் நம்ம நீட்டணும். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அன்பர்கள் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு தொகையை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு சின்ன துரும்பை தான் எடுத்து போடுறீங்க, ஆனால் அது போய் சேரக்கூடிய இடம் மிகப்பெரிய மலைக்கு சமம். இவ்வளவு அவ்வளவுன்னா கிடையாது. உங்களால் முடிஞ்சதை கொடுங்க. அது அவங்களுக்கு ஒரு ஒரு வேளை சாப்பாடாக போய் சேரட்டும். கேரளாவில் மழை பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு, அவ்வளோ மழை, குளிர். நம்ம கார் ஓட்டுறோம், கார் ஃபுல்லாக அந்த கிளாஸு ஃபுல்லாக கூலிங் ஏறுது. கொஞ்ச நேரம் வந்து ட்ரைவ் பண்ண முடியல, அவ்வளோ ரிஸ்க்கு. ஒரே மண், சகதி, எங்கே பார்த்தாலும் அழுகுரல், இருட்டு. அதே மாதிரி என்னால் முடிஞ்ச ஒரு அமௌண்ட்டுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு மொபைல் ரீசார்ஜ் கூட நான் பண்ணிட்டு வந்தேன். ஏன்னா அவங்களுடைய சொந்த பந்தத்துக்கு கான்டாக்ட் பண்ண நினப்பாங்க. எல்லாருக்கும் பண்ணேன்னா கிடையாது, ஒரு சிலவங்களுக்கு நான் வந்து ரீசார்ஜ், மொபைல் ரீசார்ஜ் பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். நான் இது பண்ணேன் அது பண்ணேன்னு எனக்கு சொல்லவே பிடிக்கல. ஏன்னா பாபா அனுப்புகிறாரு, போய் செஞ்சுட்டு வரேன். இதில் என்னோடய ஃபேஸ் தேவையில்லை, அவங்களோட ஃபேஸ் தேவையில்லை. உதவின்னு யார் கூப்பிட்டாலும் அங்கே நம்ம சாய்பாபா முதலாக போய் நிற்பாங்க. என்கிட்ட இருந்த மணி நான் வயநாடுக்காக செலவு பண்ணிட்டேன். இன்னும் அவங்களுக்கு வந்து அதிகப்படியான உதவிகள் தேவை, ஃபுட் தேவை. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு மணியை நீங்கள் ஜிபே பண்ணுங்கள், அல்லது பேங்கு மூலியமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். ஒரு ரூபா கொடுத்தாலும் பரவாயில்லங்க. வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ரூபா கொடுத்தா கூட பரவாயில்ல. ஏதோ அவங்களுக்கு ஒரு ஒரு வேளை உணவுக்கு உண்டான காசாக இருந்தாலும் பரவாயில்ல. ஜெய் சாய்ராம்.